Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். மே 12, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக நேற்று மே 11ஆம் தேதி தமிழகத்தில் அதிகபட்சமாக ஈரோடு மற்றும் கரூர் பரமத்தியில் 40.2 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியிருக்கு. அதே போல வெகுவாக மழைப்பொழிவு குறைந்து காணப்பட்டாலும் சென்னை, திருவள்ளூர், ராமநாதபுரம், கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழையும் பதிவாகியிருக்கு. இந்த சூழல்ல வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும், அதே போல வானிலை அமைப்பு எவ்வாறு இருக்கு என்பது குறித்து பார்க்கும்போது கடல் சார்ந்த அலைவான MJO அலைவின் தாக்கம் தற்போது இந்திய பெருங்கடல் பகுதிகளில் மீண்டும் காணப்படுகிறது. இந்த கடல் சார்ந்த அலைவின் தாக்கத்தின் காரணமாக புதிய காற்று சுழற்சி மே 15ஆம் தேதி வாக்குல மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறுவதற்கும் சாதக சூழல் காணப்படுகிறது. இதன் விளைவாக தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய கடல் பகுதிகளில் மே 15ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கக்கூடும். அதன் பிறகு இந்த தாழ்வு பகுதி படிப்படியாக வடக்கு திசையில் பயணிக்க தொடங்கும். இதன் விளைவாக இந்த கடல் சார்ந்த அலைவுகள் மற்றும் தாழ்வு பகுதியின் விளைவாக தென்மேற்கு பருவமழை கேரளா மற்றும் அதனை ஒட்டிய தமிழக பகுதிகளில் மே 25ஆம் தேதி வாக்கிலேயே தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக ஒரு வாரம் முன்னதாகவே நமக்கு தொடங்குது. இயல்பாக ஜூன் 1ஆம் தேதி தொடங்க வேண்டிய தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு மே 25ஆம் தேதியே கேரளா மற்றும் தமிழகத்தில் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. சரி, அதற்கு முன்னதாக கோடை மழை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பா பார்த்தோம்னா கடந்த சில நாட்களாக கோடை மழையின் தாக்கம் சற்று குறைந்து காணப்படுகிறது. பகல் நேர வெப்பநிலை படிப்படியாக அதிகரிக்க தொடங்கியிருக்கு. இந்த சூழல் மே 14ஆம் தேதி முதல் படிப்படியாக மாறும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக மே 14 முதல் 22 வரையிலான காலகட்டத்தில் மே 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22 ஆகிய நாட்கள்ல பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் கோடை மழை தீவிரமடையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இந்த தாழ்வு பகுதியின் விளைவாக ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே வட மாவட்டங்கள், வட கடலோரம், வடக்குள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே கோடைமழை தீவிரமடைய இருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள். அதே போல உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், விழுப்புரத்தின் மேற்கு பகுதி, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், சேலம், தருமபுரி போன்ற மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்களான திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், தருமபுரி, கோயம்புத்தூர், திருப்பூர் போன்ற மாவட்டங்கள் மற்றும் தெற்குள் மாவட்டங்களான திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, தேனி, தென்காசி, திருநெல்வேலியின் மேற்கு பகுதி உள்ளிட்ட ஒட்டுமொத்த தமிழகத்திலையுமே பரவலாக இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவினாலும் மாலை இரவு நேரங்கள்ல உள் மாவட்டங்கள்லையும் இரவு நள்ளிரவு நேரங்கள்ல கடலோர மாவட்டங்கள்லையும் இந்த இடியுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். மழையின் போது இடி மின்னல் சற்று வலுவாக இருக்கும். அதே போல மே 14ஆம் தேதி தொடங்கி மே 22ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு தமிழகத்தில் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. அது வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் என மாநிலம் முழுவதுமே பரவலாக மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். மே 22ஆம் தேதி முதல் மழைப்பொழிவின் தாக்கம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் படிப்படியாக அதிகரித்து மே 25ஆம் தேதி கேரளா மற்றும் தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை துவங்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. அப்படி பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக அடுத்த 2 தினங்கள்ல மீண்டும் வந்து பருவமழை கோடைமழை தீவிரமடைய இருக்கு. இந்த முறை மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்கள்லையும் பரவலாக எதிர்பார்க்கலாம். இது மே மாதத்துல இது போன்ற ஒரு மழைப்பொழிவை நம்ம வந்து முன்னதாக வந்து பார்த்திருக்க மாட்டோம். இந்த ஆண்டு மிக சிறப்பான மழைப்பொழிவு இருக்கு. நம்ம இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் முதலே சொல்லிட்டு இருக்கோம், கோடை காலத்துல இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவும் கோடை காலம் இயல்பான ஒரு வெப்பநிலையை தான் இருக்கும், வெப்ப அலைகள் இருக்காது அப்படின்னு. அதே போல இந்த ஆண்டு வெப்ப அலைகளின் தாக்கம் முழுமையாக விலகி இருக்கு. அதே போல வெப்பநிலையும் சீராகவே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வெப்பநிலையும் மே 14ஆம் தேதி இரவு முதல் மேலும் குளிரும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல் நமக்கு வந்து அடுத்த ஒரு 2 வாரங்களுக்கு நீடிக்கும். அதன் பிறகு தென்மேற்கு பருவமழை தொடங்கி மேலும் வந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் எல்லாம் மழையை தீவிரப்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நன்றி.